வெளிநாட்டவர் குவியும் ஒரு காட்டு கோவில். பார்த்த அளவுல முதலாவது அன்னதானம் கொடுத்து போட்டு அதுக்கு தான் பூஜை நடக்குது.
ஆமாம்.
அதுக்கான தனியார் காரணங்கள்,
அதுக்கான காரணம் 600 வருடங்களுக்கு மேற்பட்ட ஆலயம். அது பாம்பு கடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்வதில்லை. அங்கவீனமான குழந்தைகள் பிறக்காது. அங்கே ஆலயம் இருந்ததற்கான தடயங்கள் இப்பவும் இருக்கு. குழந்தைகள் இல்லாமல் வந்து நேர்த்தி கற்றவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடக்கின்றது. இந்த காரணம் கொண்டும் காட்டு மிருகத்தினாலே உயிர் ஆபத்து வராதென்ற ஒரு திடமான நம்பிக்கை.
அவங்க வேண்டினதை நடக்கணும்ன்றதுக்காக கட்டியிருக்காங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க கதைப்போமா சீரீஸுக்காக இன்றைக்கு அம்பகாமம் என்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு காட்டுக்கு நடுவுல இருக்க மம்மில் பிள்ளையார் கோவில் என்ற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பல சிறப்புகள் இருக்கு, பல அற்புதங்கள் நடந்திருக்கு, எனக்கு வரலாறுகள் சொல்றாங்க. அது எல்லாமே என்னென்ன என்னெல்லாம் நடந்திருக்கு, அந்த வரலாறு என்ன, இந்த கோவில்ல மட்டும்தானே நினைக்கிறேன் முதல் அன்னதானம் கொடுத்து போட்டு அதுக்கு பிறகுதான் பூசைகளே நடக்கும். ஸோ அதுக்கான காரணங்கள் என்ன என்றதை எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்கணும். இந்த மாதிரியான கணக்கா வீடியோஸ் நாங்கள் கணக்கா கோயில்களை பற்றி கதைச்சிருக்கோம். ஸோ இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக அதை செக் அவுட் பண்ணுங்க. இது கதைப்பவனோட மூன்றாவது வீடியோ. இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா செக் அவுட் பண்ணி சப்போர்ட் தான். வாங்க கதைப்போம். இன்னைக்கு அம்பகாமத்துல இருக்க மம்மில் பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கோம். பல பேருக்கு இந்த கோவிலை பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வராங்க. பட் பெரிய அளவான ஆட்களுக்கு தெரியறது கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ஸோ இந்த கோவிலோட வரலாறு என்ன, இந்த அற்புதங்கள் என்ன, கோவிலை ஸ்தாபித்தவர் அப்படின்னு ஒவ்வொரு இதை பற்றி கேட்க போறோம். ஐயாவோட கதைக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
மம்மில் பிள்ளையார் கோவிலை பற்றியும் இந்த வரலாறு அற்புதங்களை பற்றியும் சொல்லுங்க.
எங்களுடைய ஆலயம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே, வன்னியிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிலே கருணாவல்பற்று தெற்கு அம்பகாமம் என்னும் இடத்திலே இந்த ஆலயம் கிட்டத்தட்ட இன்றைக்கு 600 வருடங்களுக்கு மேற்பட்ட ஆலயம்.
600 வருடம்.
நான் வந்து ஒரு ஏழாவது பரம்பரையாக இந்த இதை பூஜை செய்து வருகின்றோம். ஆரம்ப காலத்திலே கிட்டினர், கந்தர், முருகர், செல்லர், முருகர், அடுத்ததாக நான் பூஜை செய்து வருகின்றேன்.
ஓகே,
இங்கே மிகவும் அற்புதமான எங்களுடைய வாரியத்தினுடைய வருடாந்த பொங்கல் சித்திர பௌர்ணமி, அதான் வருட பொங்கல் திருவிழாவாக சிறப்பாக இங்கே நடைபெறுகிறது.
அதானே ஒரு திருவிழாவா செய்யறது
அடுத்தது ஆவணி மாத சதுர்த்தி, பிள்ளையார் சதுர்த்தியும் இங்கே உண்டு.
சதுர்த்தி பிள்ளையார்.
மற்ற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே விசேடமான பூஜைகள், திங்கட்கிழமை பருவம், மாதாந்த சதுர்த்தி போன்றவற்றினை இங்கே வன்னியிலே உள்ள பல மாவட்டங்களிலிருந்தும், யாழ் மாவட்டம், எல்லா கிழக்கு மாகாணத்திலிருந்தும் இங்கே வெள்ளிக்கிழமையிலே அடியவர்கள் வந்து தங்களுடைய வேண்டுதலுக்காக நேர்த்திகள் கட்டி பூஜைகள் செய்து போவது வழக்கம்.
அளவுல முதலாவது அன்னதானம் கொடுத்து போட்டு அதுக்கு தான் பூஜை நடக்குது.
ஆமாம்,
அதுக்கான தனியார் காரணங்கள்
அதுக்கான காரணம் அந்த எங்களுடைய அப்பா மூதாதையர்கள் செய்த காரணங்கள் இங்கே வாகன வசதிகள் இல்லை. இங்கே வாரக்கு அடியவர்கள் நடந்தும் மாட்டு வண்டியிலும் துச்சக்கர வண்டிகளிலும் வந்து பூஜை செய்து பிறகு பூஜை முடிந்தவுடன் அன்னதானம் முடித்து போவதற்கு அவர்களுக்கு நேரம் காணாத காரணத்தினாலே அந்த காலத்திலிருந்தே இந்த அன்னதானத்தை பூஜைக்கு முதலே கொடுத்திருக்கிறாங்க.
முதல் சாப்பாடை கொடுத்து அதுக்கப்புறம் பூஜைக்கு
கொடுத்தோம். மற்றது இங்கே மடங்கள் அந்த காலத்தில் இருக்கவில்லை. எங்களுடைய வீட்டிலே எங்களுடைய அம்மா சமைத்துத்தான் வீட்டிலே வைத்துத்தான் இந்த அன்னதானத்தை கொடுக்கிறாங்க.
கொடுத்து
பிறகு இந்த மடங்கள் வசதிக்காக வந்த பிறகு நாங்கள் இப்போது ஆலயத்திலிருந்து இந்த அன்னதானத்தை வழங்கி வருகிறோம்.
கொடுத்து இங்க வந்து ஏதாவது அற்புதங்கள் இப்படின்னா செஞ்சா நடக்கும், இல்ல அற்புதம் நடந்திருக்கு இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இங்கே வந்து இப்பவும் விஷங்களத்தை, அதாவது பாம்பு கடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்வதில்லை. ஆலயத்துல தான் விபூதி இது நூல் கட்டி விஷம் 3 நாள் நின்று போவார்கள். அதோடு அவர்கள் சுகமாகிடுவார்கள்.
பாம்பு கடிச்சவங்க இங்க வந்து கட்டி 3 நாள் நின்று
வந்து ஆமாம் 3 நாள் நின்று போவார்கள். அது இப்பவும் அந்த பாரம்பரியம் இருந்து வருகின்றது.
இது தொடர்ந்து.
அதோடு இந்த கிராமத்திலேயோ இல்லை அயற் கிராமத்திலேயோ அங்கவீனமான குழந்தைகள் பிறக்காது.
ஓ,
அது அந்த காலம் துவக்கம் அது பிள்ளையாருடைய வாக்காகவும் இருந்தது. அங்கே அங்கவீனமான குழந்தைகள் பிறக்காது, ஆனை அடிக்காது, காட்டு மிருகத்தினாலே உயிர் ஆபத்து வராது.
அதான் ஒரு காட்டுக்குள்ள இருந்த கோயில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்தது.
காட்டுக்குள்ளே இருக்க எந்த காரணம் கொண்டும் காட்டு மிருகத்தினாலே உயிர் ஆபத்து வராத ஒரு திடமான நம்பிக்கை எங்களை பரம்பரையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது.
அதுதான். இது வந்து இப்ப தோற்றுவிக்கிறதுக்கான ஒரு காரணம் இல்லை, என்னென்னு தோற்றுவிச்சாங்க யார், இந்த ஏதாவது வரலாறு இந்த முதல்
ஆரம்ப காலத்திலே இது இந்த ஆலயம் இதிலிருந்து கிட்டத்தட்ட 3 மைல் கிழக்கு பக்கமாக உடையார்குளம் என்ற இடத்துல இருந்திருக்கின்றது. அந்த காலத்திலே இங்கே இருந்து போய் அங்கே பூஜை செய்து வந்ததாக சொல்லுகிறார்கள். பிறகு பிள்ளையார் தானாகவே இந்த இடத்துக்கு வரப்போறேன் என்று சொல்லி இதிலே அவர்கள் வயல்கள் புறக்கணிந்த தரையிலே வந்து இருந்ததாக வரலாறு சொல்றார்.
அதுக்கு அங்க இருந்துதான் இங்க
இங்கே அங்கே ஆலயம் இருந்ததுக்கான தடயங்கள் இப்பவும் இருக்கு, இருக்குது.
அங்கேயும் இருந்ததுக்கு
ஆனால் அங்கே இப்போ ஒன்றும் நடக்கிற இல்லை.
பூஜை
அங்கே இயங்கும்.
இது வந்து நான் முதல் தொடக்கத்துல கனகாலமா வந்திருக்கேன். தொடக்கத்துல வரும்போது ரொம்ப ரொம்ப குட்டி கோவிலா இருந்தது. இப்ப கணக்கா வேலைப்பாடு நடந்து சுத்தி கோபுரம் கோபுரம் எல்லாம் கட்ட போறீங்க. இதுக்கான அந்த காசு அதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு.
என்றால் இங்கே வருகின்ற ஆலய பரிபாலனை செய்து கொண்டு இருக்குது. மற்ற இங்கே உள்ள மக்கள் அனைவரும் விவசாயிகள், அவர்களுடைய சின்ன உதவிகளாலும் இங்கே வருகின்ற பிள்ளையாரை வேண்டுதல் செய்து நேர்த்தி கட்டுகின்ற அடியவர்களுடைய நேர்த்திகள் அவர்கள் நிறைவேறினவுடன் வெளிநாட்டுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் தாங்கள் அந்த நேர்த்திகள் நிறைவேறின உடனே வந்து இந்த போதிய அளவு நிதியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது குழந்தைகள் இல்லாமல் வந்து நேர்த்தி கட்டுறவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கின்றது. வெளிநாடு போவதற்கு இடையிலே தடங்களாக இருக்கின்றவர்கள் வந்து நேர்த்தி கட்டுகிறார்கள், அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கின்றது. அது வெளிநாடு சென்று அங்கே அவர்களுக்கு நிரந்தர வசதி கிடைக்காமல் இருக்கிறவர்கள் வந்து நேர்த்தி கட்டிருக்கிறார்கள். அதுகளும் தீராத நோயில உள்ளவர்கள் வந்து நேர்த்தி காட்டியிருக்கிறார்கள், அதுகளும் சரி வருகின்றது. மற்றது திருமண தடை அதுகள் போன்றவை எல்லாம் நிறைவேறினவுடன் அடியவர்கள் வந்து கூடிய அளவு பணத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
தடை. ஓகே, அவைக்கு நடந்து
அதன் மூலமாக நாங்கள் இந்த திருப்பணி வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இது
இப்போது வருகின்ற ஆவணி மாதம் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று இங்கே ஒரு ராஜகோபுரத்தை அமைப்பதற்கு திருவருள் கூடியுள்ளது. அன்றைக்கு நாங்கள் இந்த ராஜகோபுரத்துக்கான அடிக்கல்லை நாட்டிருக்கின்றோம். அன்றைய 8ஆம் மாதம் 27ஆம் தேதி 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருடாந்த ஆவணி சதுர்த்தி திருவிழாவோடு காலை 9 மணி தொடக்கம் 11:30 வரை உள்ள சுப வேளையிலே நாங்கள் அந்த திருப்பணி கைங்கரியத்தை ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம்.
27ஆம் தேதி. இது வந்து அந்த நேர்த்திக்கு கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க அவ்வளோ கட்டியிருக்காங்கன்ட்டு நேர்த்திக்காக கட்டப்பட்ட இது. வந்து 1 ரூபா காசு, அந்த சில்லறை காசு ஒன்றை கட்டி அது நீங்க உங்களோட நேர்ந்து போட்டு உங்களுக்கு ஒன்று நடக்கணும், நீங்க விரும்புறதை நேர்ந்து போட்டு இதை கட்டி விட்டா நடக்குமா அப்படின்னு சொல்றாங்க. கணக்கா நடந்திருக்கு, கணக்கா அற்புதங்கள் நடந்திருக்கு. ஸோ நம்பிக்கையோட வந்து நம்பிக்கையோட எதை செஞ்சாலுமே நடக்கும். ஸோ உங்களோட நம்பிக்கையோட வந்து நீங்க கட்டினா உங்களுக்கு நடக்கும்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு சின்ன கோயிலா தான் இருந்தது. இப்ப புதுசா தூண்கள் போட்டு புதுசு புதுசா வசந்த மண்டபம் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர 27ஆம் தேதி புது ராஜகோபுரம் கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டப்பட போகுது. ஸோ இப்படி எனக்கா வேலையை நடந்து வந்து வர 27 உங்களுக்கு டைம் கிடைச்சா ஒருக்கா வந்து மம்மி பிள்ளையாரோட அருளை பெற்றுக்கொள்ளுங்க.
இவ்வளவு நேரம் நாங்க கதைச்சதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கணக்கா கதைச்சோம் நாங்க கணக்கா வரலாறுகளை பற்றி. இந்த கோயில் கிட்டத்தட்ட 600 வருஷம் பழமையான ஒரு கோவில். நாங்க இவ்வளவு நாள் எடுத்து போட்டதுலேயே ரொம்பவே பழமையான ஒரு கோவில்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 600 வருடமா பழமையான ஒரு கோவில். இவங்களோட பரம்பரை பரம்பரையா இந்த பூசைகள் நடந்து இருக்கு. அவங்களோட குடும்பம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல் ஒரு காட்டுக்குள்ள உடையார்கட்டு என்ற ஒரு இடத்துலதான் முதல் இருந்ததாகவும், அங்கிருந்து சாமியை தான் இங்க வரப்போகுதுன்னு சொல்லி இங்க வந்து அதுக்கு பிறகு ஒரு கோவிலா உருவாக்கி இப்ப ஒரு பெரிய ஒரு கோவிலாவே உருவாகி இருக்கு. நான் முதல் முதல் வரும்போது ரொம்பவே குட்டி கோவில், ஒரு மண்டபம் மட்டும்தான் இருக்கும். குறியால வேந்த ஒரு மாதிரியான ஒரு இடத்துல ஒரு குட்டி கோவிலா தான் இருக்கும். வார 27ஆம் தேதி, அதாவது 8ஆம் மாதம் 27ஆம் தேதி இந்த கோவிலோட மம்மில் பிள்ளையார் கோவிலோட ராஜ கோபுரம் கட்டுற அடிக்கல் நாட்டு விழாவும் நடக்க போதாம். நீங்க ஒருவேளை வர விரும்பினீங்கன்னா கண்டிப்பா வாங்க. இது வந்து மாங்குளத்துல இருக்கு. மாங்குளத்தால வரும்போது அம்பகாமம் என்ற ஒரு இடத்துலதான் இது இருக்கு. அதை வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் காட்டுவாங்க. காட்டுக்குள்ள இருக்க ஒரு கோவில் தான். ரோட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில சில இடங்கள் தான் கொஞ்சம் தார் ரோடு இல்லாம இருக்கும். மறுபடி ரோடுகள் நல்லாவே இருக்கு. ரொம்ப ஒரு டூர் வர மாதிரி நீங்க வரக்கூடிய மாதிரியான ஒரு இடமா தான் இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு கோவில், அழகான ஒரு கோவில், அற்புதமான ஒரு கோவிலா இருக்கும். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கும் என்று நம்பிக்கை வந்து கண்டிப்பா நம்பிக்கையோட வந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுங்க. நீங்க சாமி கோவிலுக்கு வாங்க. வேண்டுதலை நேர்த்தின்றதை விட கோவிலுக்கு வந்து ஒரு பாருங்க, உங்களோட எப்படி இருக்கு, அந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு. ஒரு அமைதியான ஒரு சூழலா இருக்கும். காட்டுக்குள்ள ஒரு அருமையான ஒரு சூழலா இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா டைம் கிடைக்க நீங்க வர போறீங்கன்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னும் ஒரு கோவிலை பற்றி பல வரலாறுகளை பற்றி தொடர்ந்து கதைப்போம். பாய்.